Mayiladuthurai அருகே முத்தப்பன் காவிரி வாய்க்காலை லஷ்கர் துணையுடன் மயிலாடுதுறை முன்னாள் எம் எல் ஏ ராதாகிருஷ்ணன் அடைத்து வைத்துள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஐம்பது ஏக்கருக்கு மேல் நீரில் மூழ்கி நடவு செய்யப்பட்ட பயிர்கள் சேதமடைந்துள்ளன. தண்ணீர் வடிய வழியின்றி நீரில் மூழ்கியிருந்த நடவு செய்யப்பட வேண்டிய பாய் நாற்றங்காலை நிலத்திலிருந்து கரைக்கு அப்புறப்படுத்தப்பட்ட சம்பவம் விவசாயிகளை வேதனைக்கு உள்ளாக்கியது. நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். வடகிழக்கு பருவமழை கடந்த பதினாறாம் தேதி துவங்கியதிலிருந்து மயிலாடுதுறை மாவட்டத்தில் மழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு நேற்று இன்றும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டது. இந்த நிலையில் நேற்று முன்தினமும் நேற்று பெய்த கனமழையால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சுமார் ஏழு சென்டிமீட்டர் மேல் மழை பெய்து பதிவாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து பல்லவராயன்பேட்டை, திருவிழந்தூர், கோட்டூர், மணலூர், உக்கடை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நடவு செய்த சம்பா இளம் பயிர்கள் நீரில் மூழ்கியது. நேற்று மாலையிலிருந்து மழை இல்லாத நிலையில் விவசாயிகள் வயல்களில் உள்ள தண்ணீரை தீவிரமாக வடிய வைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் மயிலாடுதுறை அருகே பல்லவராயன்பேட்டை வழியாக செல்லும் முத்தப்பன் காவிரி வாய்க்காலை விவசாயிகள் அடைத்ததால் தண்ணீர் வடிய வழியின்றி விக்ரமன் என்பவருக்கு சொந்தமான வயலில் நடவு செய்வதற்கான தயார் செய்து வைத்திருந்த பாய் நாற்றங்கால் நீரில் மூழ்கியது. இதனை அறிந்த விவசாயிகள் அடைக்கப்பட்ட வாய்க்காலை வெட்டிவிட்டு நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து பாய் நாற்றங்கால்கள் அழுகிவிடும் என்பதால் ஏழு ஏக்கரில் நடவு செய்வதற்காக வயலில் மூழ்கியிருந்த பாய் நாற்றங்கால்களை இழுத்து வந்து வாய்க்காலில் கரையில் அடக்கி வைத்துள்ளனர். வாய்க்கால்கள் அடைத்து வைத்தது குறித்து நீர்வளத்துறை அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் முன்னாள் எம் எல் ஏ ராதாகிருஷ்ணன் அடைத்து வைத்துள்ளதாகவும் நீர்வளத்துறையைச் சார்ந்த வாய்க்காலை கண்காணிக்கும் லஸ்கரே வாய்க்கால் ஆதண்ட தாண்டவபுரம் பகுதியில் அடைக்கப்பட்டுள்ளது என்று கூறுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேபோல் குத்தாலம் தாலுகா கோனேரி ராஜபுரம் கிராமத்தில் கனமழையில் மூழ்கியுள்ள இளம் பயிர்களை மீட்பதற்காக வயலில் உள்ள தண்ணீரை வடிய வைக்க விவசாயிகளே வயல்களில் உள்ள அடைப்புகளை சரி செய்யும் பணியில் மிக தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
இருந்து தான் சேர்ந்து அடைச்சிருக்காரு. அடைச்சோன்னா நான் வந்து இவர் பழைய எம்எல்ஏ தான் அடைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டார் அவர். மறுபடியும் இங்கே வந்து பார்த்தாக்கா எல்லாம் முழுவி நாலு நாளாக முழுவி கிடக்குங்க. முழுவி நான் எல்லாம் பாதி நட்டது பாதி நடாமல் அப்படியே கிடக்கு. அப்புறம் அதோட இப்போ இப்போ எங்கள் வாய்க்காலோட இது தண்ணி வடிகாலும் இல்லை. ஒரு ஒரு கிலோமீட்டர் அந்த வாய்க்காலை வெட்டாமையும் அப்படியே முன்னால் உள்ளவங்க யாராவது ஏதாவது சொல்லியிருக்காங்க, அதை வெட்டாமல் போட்டுட்டு லஸ்கர் போயிட்டாருங்க. கேட்டாக்கா மறுபடியும் வந்து நான் வெட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து வெட்டவே இல்லைங்க. அது வா வாய்க்காலையும் அடைச்சி போட்டாங்க. இது முந்நூறு இதில் பிளான் பண்ணி செஞ்சுருக்காங்க அந்த வேலையை. எங்களுக்கு இங்கே நிறையா பாதிப்பு.
இந்த பாய் நாத்தாங்கெல்லாம் எல்லாம் வீணாக போயிட்டுதுங்க. மேலே கரையேற்றி போட்டிருக்கோம், ஒன்றும் நட முடியாமல் நட்டது அழுகி போச்சு.
நட்டது அழுகி போச்சு. நட்டு நட்டதெல்லாம் அழுகி போச்சு.
நட்டு போதெல்லாம் அழுகி போச்சு, பாதி நட்டதும் அழுகி போச்சு, நடாமையும் கிடக்குங்க அப்படி எல்லாமே.
நடாமல் நாற்றை கரையேற்றி விட்ரு.
இது நிறையா நிறையா பாதிப்பு, ஏகப்பட்ட பாதிப்புங்க. ஒரு ஐம்பது ஏக்கர்கிட்ட வீணாக போய் கிடக்கு எல்லாம்.
எந் வாய்க்கால் பேர்னா எந்த வாய்க்கால் அது அடைக்கப்பட்டிருக்கு?
முத்தப்பன் காவேரின்னு சொல்லுவாங்க, அது ஆனந்தண்டாரம் போகிறது, திருவாலி வாய்க்காலும்பாங்க.
முத்தப்பன் காவேரி திருவாலி வாய்க்கான்னு சொல்லுவாங்க. திருவாலி வாய்க்கான்னு சொல்லுவாங்க. திருவாலி வரைக்கும் போவோம். சீர்காழி தாண்டி திருவாலி வரைக்கும் அந்த வாய்க்கா போவோம். அதனால் ஆனதாண்டாரம் வழியாக தான் அந்த வாய்க்கா போவோம். ஆனதாண்டாரம் போகிறத மட்டும் நாங்கள் அடைச்சிருக்கோம்னு அவங்க சொல்கிறாங்க. லஸ்கர் கேட்கறதுக்கு லஸ்கர் சொல்கிறாரு, ஆனதாண்டாரத்துக்கு போகிறத மட்டும் நாங்கள் அடைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாரு.
கேட்கறதுக்கு சொல்ல
ஆனதாண்டாரம் வழியாக தான் அந்த வாய்க்காலே போகும். ஆனதாண்டாரம் வழியாக அந்த வாய்க்கா திருவாலி வரைக்கும் போகிறதே அது வழியாக தான். அவர் லஸ்கரே ஒத்துக்கிறாரு, ஆனதண்டாரம் ஆனதண்டாரம் வாய்க்காலை மட்டும் தான் அடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு.
அடைச்சிருக்கோம்.
இதனால இப்போ என்ன பாதிப்பு?
இப்போ பா இப்போ ஒரு நீர் நீர்ப்பாசன வாய்க்காலை எப்படி நடுவில் அடைக்க முடியும்? அது அதிகாரம் தான் என்ன வேணால் செய்வாங்களா? அது மாதிரி அப்போ அடைச்சிருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.